சமீபத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் பிரிவின் மாநில செயலாளர் திரு ஏபி அப்ரோஸ் அகமது அவர்கள் காவல்துறையினரால் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு கு. செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்கள் இது தொடர்பாக மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் தொடர்பு கொண்டு மேற்படி அப்ரோஸ் அகமது அவர்களின் குடும்ப மற்றும் உடல்நிலை சூழ்நிலை காரணமாக அவரை குண்டர் சட்டத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று கனிவுடன் பரிசீலிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். மாண்புமிகு முதல்வர் அவர்களும் இந்த கோரிக்கையை ஏற்று கனிவுடன் இதை பரிசீலித்து ஆவண செய்வதாக உறுதியளித்திருக்கிறார். நம் தலைவருடைய கனிவான கோரிக்கையை முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டதை தொடர்ந்து எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில், தலைவர் அவர்களின் சார்பிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தலைவருக்கும் நன்றி.
எங்களுடைய மாநில தலைவருக்கும் இந்த தருணத்தில் எங்களுடைய அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.